குழந்தைகளை காப்பாத்துவா. அப்பேற்பட்ட பத்தினி இந்த கூட்டத்திலையும் இருப்பாங்க சார். அவதாங்க பொம்பளை. குடும்பத்தை மட்டுமல்ல, குடும்ப பாரத்தையும் நீங்க விட்டுட்டு போன சுமையையும் சேர்ந்து சுமக்கிறாள்ல, அவதான் சார் பொண்ணு. இங்க இருக்கிற அத்தனை ஆண்கள்ட்டையும் சொல்றீங்க, நீங்க வெளியில எவ்வளவோ விஷயத்தை பாக்குறீங்க, எவ்வளவு என்ன எத்தனையோ பேர்ட்ட பழகுவீங்க, உங்களுக்கு உலகம் ஆயிரம் இருக்கும். ஆனால் உங்களுடைய மனைவிக்கு, கட்டிய மனைவிக்கு நீங்க தான் சார் மிகப்பெரிய உலகம். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்யற நடுவர்களே, உலகத்துல உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை வரலாம், ஆனா உங்க உங்க கூட இன்னைக்கு ஆயிரம் நண்பர்கள் இருக்கலாம். நடுவர் சொன்ன மாதிரி, அண்ணா சொன்ன மாதிரி ஆயிரம் நண்பர்கள் இருக்கலாம். நீங்க ஜெயிக்கும் போது உங்களை கொண்டாடுவதற்கு ஆயிரம் உறவுகள் வரும். ஆனா நீங்க தோக்கும் போது உங்க பக்கத்துல உட்கார்ந்து நான் இருக்கேன், கடைசி நொடி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கிராம் நகையை கூட கலட்டி புருஷன் கையில கொடுத்து நான் இருக்கேன் உனக்கு நம்பிக்கைன்னு சொல்லுவாள்ல, அந்த சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த சொல்லக்கூடிய உறவு சத்தியமா பொண்டாட்டியை தவிர எவளும் தரமாட்டான் சார். அதை மட்டும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் மனைவிக்கு மரியாதை கொடுங்க, மகள்களுக்கு மரியாதை கொடுங்க, சகோதரிக்கு மரியாதை கொடுங்க, அம்மாவுக்கு மரியாதை கொடுங்க, பெண்களுக்கு ஒட்டு மொத்தமா மரியாதை கொடுங்க. என்ன காரணம் தெரியுமா? அதனாலதான் கிராமத்துல பெண்களை தெய்வத்தோடு ஒப்பிடுவாங்க. அதுக்கு காரணம் இருக்கு சார். எல்லாரும் கோயிலுக்கு போயிருப்போம். கோயிலுக்குள்ள போனீங்கன்னா அங்க கருவறைக்குள்ள ஒரு தெய்வம் இருக்கும். கோவிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே ஒரு தெய்வம் இருக்கும். இங்க தெய்வத்திற்குள்ளே ஒரு கருவறை இருக்கிறது. அதனால பெண்களுக்கு மரியாதை கொடுங்க சார். ஏதோ மேடையில் அப்படி விளையாட்டுக்கு பேசுவாங்களே தவிர எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்களா, அவனுக்கு சோறு கிடைக்காது. எல்லாரும் பெண்களை மதிக்க வேண்டும். நடுவர் அவர்களே, திருமணத்திற்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கையெல்லாம் இந்த என் தம்பி உட்காந்துருக்க பாரு மேல, அப்படி இந்த செவத்து மேல உட்காந்துக்கிட்டு ஜாலியா அப்படி சந்தோஷமா விசில் அடிக்கலாம், வம்புழுக்கலாம். இந்த வாழ்க்கையில ஒண்ணும் பெருசு சந்தோஷம் இருக்காது. ஆனா திருமணத்திற்கு பிறகுதாங்க தனக்குன்னு வாழாம மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, ஏதோ ஒரு உறவுக்காக வாழ்றான்ல, அந்த வாழ்க்கை தான் மன நிறைவான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்களும் அப்படிதான் தீர்ப்பு சொல்லணும்.
ஏன் சொல்லிட்டு கூட போயிருமா?
அது முறையல்ல.
ஏன் இன்ன வரைக்கும் அடிச்சேன் தூக்கி போட்டு மிதிப்பேன்னு சொன்னது?
இல்ல சார், அது ஒரு விளையாட்டுக்கு சொன்னதுதான். ஆனா உண்மையிலே நீங்களும் வந்து திருமணத்திற்கு பிறகுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னு சொல்லுவீங்கன்னு நம்பிக்கையோடு இங்க இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. இவ்வளவு நல்லா ரசிச்சீங்க, இவ்வளவு கை தட்டினீங்க. என்னுடைய அன்பு இளைய பட்டாளம் நிறைய இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் செய்யுங்க, நிறைய மரம் நடுங்க. இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களால முடிஞ்சதை கொடுத்துட்டு போங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், கண்தானம், நிதானம் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் தானத்தில் சிறந்த தானம் வார்த்தை தானம். நல்ல வார்த்தைகளை அடுத்தவங்களுக்கு தானமா கொடுங்க. அவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவர்களை பாராட்டி வாழுங்க. உங்களுடைய வாழ்க்கையும் பிறர் பாராட்ட வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பிற்கு சக்திவேல் சாருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படி அழகாக நீங்கள் கேட்டீங்க. அவ்வளோ நகைச்சுவை சொன்னால் கூட அங்கங்கே நல்ல ஆழமான செய்திகளை மர நடுங்க. இவங்க இவங்க மூலம் இந்த மாதிரி நகைச்சுவையாளர்கள் இடையிடையில ஒரு நல்ல விஷயம் சொன்னால் ஈஸியாக பரவும். நல்ல விஷயத்தை சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா? எடிசன் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறோம். தாமஸ் ஆல்வா எடிசன் அவங்க ஸ்கூலில் ஒரு விஷயம் சொல்லிடுறாங்க.
எடிசனை பார்த்துட்டு இவன் எதுக்குமே படிக்க லாய்க்கு இல்லாதவன்னு சொல்லி ஒரு பேப்பர் எழுதி உங்கள் அம்மாட்ட கொடுத்துட்றா. அவங்க அம்மா வாங்கி பார்க்குறாங்க. அம்மா என்னம்மா எழுதியிருக்காரு சாரு? உனக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு அந்த பள்ளிக்கூடத்துல யாருக்கும் அறிவு இல்லையாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வச்சு இவங்க மொழி நடையில் அவன் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பார். எடிசன் ஏன் கோழி அடப்படுத்திருக்கு, இவர் மேலே ஏறி படுப்பார், முட்டை உடஞ்சிரும், கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பார். ஒரு காலத்தில் அவங்க அம்மாலாம் இறந்துட்டாங்க. வீடு ஷிஃப்ட் பண்ணுறப்ப இவர் ஆயிரத்தி இரநூறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிட்டார். இந்த லைட்டு சினிமா எல்லாம் அவர் தான் கண்டுபிடிச்சது. ஷிஃப்ட் பண்ணும்போது அந்த பேப்பர் இருந்துச்சு சார், அதை எடுத்து அந்த எடிசன் பார்க்குறாரு. என்ன போட்டு, எதற்குமே லாயக்கற்ற ஒரு முட்டாள், இவனுக்கு சொல்லிக் கொடுக்க எங்கள் பள்ளிக்கூடத்தில் நாங்கள் விரும்பவில்லை. பார்த்துட்டு கண்ணீர் விடுறான். எதுக்குமே லாய்க்கலான்னு சொன்ன ஒரு வார்த்தையை நம்ம அம்மா அவ்வளோ பாசிட்டிவாக சொல்லி இன்னைக்கு உலகத்திலே கொண்டாடும்படியாக ஒரு விஞ்ஞானி நம்மளை உருவாக்குனது யார்? எங்கள் அம்மா. அதே அளவு தாங்க. அதான் தாய்க்கு பின் தாரம். ஏன்னா தாய் செஞ்ச அதே செயலைத்தான் தாயை வந்து தாய் என்ன செய்வானா, அந்த அருக்குப்பா ஊர் சிங்கம்புணரி இதுக்கு நேரம் போப்பான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவா. ஆனால் சிங்கம்புணரி வரைக்கும் கையை கூப்பிட்டுக்கிட்டே கொண்டு இந்த அருக்கு சிங்கமுனரின்னு சொல்லி அங்கே ஊரில் போய் விடுறதாங்க மனைவி. அது தாங்க எல்லாங்கெல்லாம் செய்கிறோம். எங்களை கிண்டலாக நீங்கள் பேசலாம், சமைக்கிறா, அது ஒன்றா அது ஒன்றா, கூறு போடுறா சோறு போடுறா, எதை தான் நீங்கள் சொல்லலாம். என்ன சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்கு போனாலும் உங்கள் மூணு பேருக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னே சாப்பிட்டீங்களான்னு உயிரோட்டமாக கேட்குற ஒரே ஒரு ஜீவன் உங்கள் மனைவி மட்டும்தான். எந்நேரம் போனாலும் முழிச்சிருக்காது. அதெல்லாம் எங்கள் மனைவியால் தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நல்ல விஷயங்களை அழகாக சொல்லி அமர்ந்திருக்காங்க. எல்லாரும் நீங்களும் நல்ல புன்முகத்தோடு அதே நேரத்தில் இன்முகத்தோடு ரசிச்சிங்க. ரொம்ப பாராட்டுக்கள். இப்போ இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் ஹரி பாலகிருஷ்ணன் அவர்கள். நீங்களாம் இன்னும் விரைவாக அடுத்தடுத்து நாங்கள் விரைவாக இந்த மாதிரி ஒரு பட்டிமன்றம் நீங்கள் பார்க்க முடியாது, ரொம்ப வேகமாக போகக்கூடிய பட்டிமன்றம். அதனால் இவர் பேசுனா அதுக்கடுத்து அவங்க நிறைவில் நான் முடிஞ்சால் ஒரு பத்து நிமிஷம், அதுவும் பத்து நிமிஷம் கொஞ்சம் வாயை பொழந்தீங்கன்னா அது ஏழு நிமிஷமாக குறைக்கப்படும். ஒன்றுமே இல்லையா, என் பேரை சொல்லிட்டு என் ரேஷன் கார்டை வாங்கிச்சிட்டு கூட நான் போயிடுவேன். ரெண்டு மணி நேரம் வேணுமா? அவர் அதான் வள்ளியூர் நாடகம் மாதிரியே பார்க்குறாரு. எங்கள் ஊரில் வள்ளியூர் நாடகத்தை நான் மூணு டைப்பாக பார்ப்பேன். ஒம்பது மணிக்கு வந்து அப்போ தான் அழகாக சந்தோஷமாக உட்காந்து பாப்கார்ன் வரி சாப்பிடுவோம். ஒன்றரை மணி போல் அசந்து வீட்டில் தூங்கிடுவோம். அப்போ தான் நாரதர் கத்துற கத்துல மறுபடியும் எந்திரிச்சு ஓடியாருவோம். கடைசியில் ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு போய் எட்டு மணிக்கு முருகன் தாலி கட்டுவார். இப்படி பார்த்துருக்கிறேன். அது மாதிரி இல்லாமல் ரொம்ப அழகாக நீங்கள் கேட்குறீங்க. இப்படி காதுக்கு இனிமையான விஷயத்தை கேட்பதே ஒரு சந்தோஷம். இப்போலாம் ரெண்டு பேரும் முன்பு பின்புன்னு பேசுகிறாங்க சார். ஒரு முனிவர்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டான், சார் வாழ்க்கை நல்லதா கெட்டதா? முன்னாடி இருக்க பூனைக்குட்டியை காமிச்சார், அங்கே பார், அந்த பூனைக்குட்டி தன் வாயால் எலியும் கவுது, தான் குட்டியும் கவுது. எலி மட்டும் ஏன் செத்து போகுது, குட்டி எப்படி சார்? ஒரே வாய் தானே. அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறது நல்லதா கெட்டதா நீங்கள் உருவாக்குறதா சார். மகிழ்ச்சியை முன்னாடி வச்சுக்கலாம், பின்னாடி வச்சுக்கலாம். தேவையில்லைன்னா கொல்லப்பக்கம் கூட வச்சு நீங்கள் தூங்குங்க, எங்களை உசுரை வாங்காங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. விரைவாக போவோம். எல்லாருக்கும் பாராட்டுகள். ஹரி பாலகிருஷ்ணன் எங்கெல்லாம் அழைத்துட்டு வந்து பெருமை சேர்த்திருக்கக்கூடிய பாலகிருஷ்ணனுக்கு ஒரு பெரிய உற்சாகமான கரகோஷம் கொடு.
உங்க ஊர்க்காரர். ஆ
சன் டிவில பேசுற தம்பி அப்படின்னு எங்க கூட எல்லாம் தொடர்ந்து தமிழ் பேசுற தம்பின்னு. உண்மைக்குமே எது எனக்கு மகிழ்ச்சி தெரியுங்களா?
ஆ
நான் கல்யாண மாலையில பேசும்போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை விட, நான் சன் டிவில பேசும்போது வந்த மகிழ்ச்சியை விட, எங்கள் அண்ணன் சக்திவேல் அவர்கள் கப்பல்ல கொண்டு போய் என்னை பேச வச்சாங்க, அப்ப இருந்த மகிழ்ச்சியை விட என் சொந்த மண்ணில சொந்த மக்களோட நின்று பேசக்கூடிய இதற்கு ஈடான ஒரு மகிழ்ச்சி இல்லவே இல்லைங்க.
ம் ம்
அப்படிப்பட்ட இந்த இடத்துல ஐயனாரை வணங்கிட்டு போனதான ஒரு விஷயம்.
ம் அழகு.
அந்த வெள்ளக்குதிரையில வரக்கூடிய ஐயனாரை, வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே, வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே, எல்லையில் கோவில் கொண்ட ஐயனாரே, எல்லையில் கோவில் கொண்ட ஐயனாரே, எல்லை உண்ட தெய்வம் ஐயனாரே, வெள்ளக்குதிரையில ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே.
ம்
எங்களுக்கு காவல் நீயே ஐயனாரே, உன்னை விட்ட தெய்வம் உண்டா ஐயனாரே, எங்களுக்கு காவல் நீயே ஐயனாரே, உன்னை விட்ட தெய்வம் உண்டா ஐயனாரே. ஏழு கன்னி மதுளே ஏராள வீரருடன், ஏழு கன்னி மதுளே ஏராள வீரருடன், எங்க கருப்ப சாமி துணை இருக்கு. பாராள வீரம் கொண்டு பாராளும் எங்கள் ஐயன் பாராக வந்த முகம் ஐயனாரே, வெள்ளக்குதிரை ஐயனாரே, கோயில் வந்த ஐயனாரே, கோவில் வந்த ஐயனாரே, இல்லை உண்டோ உந்தனுக்கு ஐயனாரே. உண்மைக்குமே நடுவர் அவர்களே, மண்வாசம் சார்ந்த நிகழ்ச்சி இந்த மண்ணில் நடத்துறோம். ஏன் தெரியுமா? ஒரு நிகழ்ச்சினா வாழை மரத்தை வாசல்ல கட்டுறோம். ஏன் ஏன் கட்டுறோம்?
எதுக்கு
கட்டலைன்னா அவுந்து விழுந்துரும்.
அட சண்டாளா, இதை கேட்டோன்னு ஒருத்தர் தலையில விழுந்துட்டாரே.
நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல தன்னை சிறக்க வைத்த சூரியனை பார்த்து சிரிக்கின்ற பூக்களுக்கு மத்தியில் தன்னை பிறக்க வைத்த மண்ணை பார்த்து சிரிக்கிற ஒரே பூ வாழைப்பூ மட்டும்தாங்க. அதனாலதான் இந்த மண்ணோட சேர்ந்திருக்குன்னு வாழை மரத்தை கட்டுறோம். அப்படிப்பட்ட மண் சார்ந்த அந்த கலைகளுக்கு வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, காய்களிலே வெளியழகு மாங்காய், உள்ளழகு தேங்காய், கனிகளிலே வெளியழகு ஆப்பிள், உள்ளழகு பலா, பறவையிலே வெளியழகு மயில், உள்ளழகு குயில், ஆடும் போது மயில் அழகு, பாடும் போது குயில் அழகு, ஓடும் போது மான் அழகு, பாயும் போது புலி அழகு, மேயும் போது பசுவழகு, தேயும் போது நிலவழகு, எழும் போது கதிரழகு, விழும் போது அருவி அழகு, விடியும் போது விண்ணலை அழகு, மடியும் போது கடலலை அழகு, கொதிக்கும் போது பால் அழகு, துதிக்கும் போது பாடல் அழகு, வடிக்கும் போது சோறழகு, குடிக்கும் போது கூழழகு, நாணும் போது பெண்ணழகு, நான் ஏற்றும் போது வில்லழகு, நீராடும் போது ஈரமழகு, போராடும் போது என் ஜல்லிக்கட்டு சொந்த இளைஞர்களின் வீரம் அழகு என்று சொன்னார்.
தமிழ்நாட்டுல அதிக ஜல்லிக்கட்டு எந்த ஊர்ல நடக்குதுன்னா நாங்கள் பாரதட்டி சொல்லுவோம், எங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்துல நடக்குதுன்னு சொல்லக்கூடிய அந்த பெருமை மிகு மண்ணுல இருக்கவங்க.
சார்
அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கலரை வச்சு கலர் பூசி விளையாடுறதுக்கு நாங்க என்ன வடநாட்டுக்கார இளைஞர்களா? உயிரை வச்சு உயிரா நினைக்கிற மாட்டோட ஜல்லிக்கட்டு விளையாடுற தமிழ்நாட்டுக்கார இளைஞர்கள் சொல்லக்கூடிய இளைஞர்கள். அப்படிப்பட்ட இளைஞர்கள் எங்களை என்னென்ன பேசிட்டு போறாங்க.
உண்மை உண்மை. இவங்க தாத்தாலாம் ஒரு ஒரு ஜல்லிக்கட்டுக்கு முதலாக போயிடுவார் நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு. அப்புறம் இடம் கிடைக்காதுன்னு சொல்லி ஏழு மணிக்கெல்லாம் போய் துண்டை விரிச்சு உட்காந்துருவார். ம்
ஆனா நடுவர் அவர்களே, உலகத்துல யார் யாருக்கோ கோயில் கட்டுறாங்க.
சே,
நயன்தாரா கோயில், நயன்தாரா கோயில் கட்டுறான், குஷ்புக்கு கோயில் கட்டுறான், யார் யாருக்கோ கோயில் கட்டுறான். இந்த நம்ம மதியானி ஊர்ல சொல்றாங்க, உண்மைக்குமே கோவில்னு ஒண்ணு கட்டணும்னா இந்த மூணு பொம்பளைய புருஷனுக்கு தாங்க கோயில் கட்டணும். இங்கேயே இந்த கிளி கிழிக்கிறாங்களே, வீட்டுல எப்படி?
அப்படி கோயில் கட்டினீங்கன்னா அந்த கும்பாசத்துக்கு நம்ம பட்டிமன்றத்தையே வைங்க. நாங்கள் ஆ நீங்கள் பேச முடியாதும்மா, உங்களை பற்றி ஒரே பேச. இந்த பிள்ளைகளால் அப்போ ஒரு பட்டிமன்றமே நடந்திருக்கு.
நடுவர் அவர்களே, உண்மைக்குமே சொல்றேங்க, எங்களுடைய இளைஞர்கள் இருக்கக்கூடிய இந்த ஊர்ல என்ன பேச்சு பேசுறாங்க. நாங்க நாங்கெல்லாம் கண்ணியமான இளைஞர்கள் இருக்கு. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லவா?
ஏன்
மூணு பேர் வந்தாங்க, ரெண்டு பேர் பேசுனாங்க. இந்த அவன் இப்படி பண்றான், இவன் இப்படி பண்றான், வாடா போடா. பொது ஜனத்துல ஒரு ஆயிரம் பேருக்கு முன்னாடி எங்க பசங்களை வாடா போடான்னு சொல்றாங்க. எங்க பசங்க என்னைக்காவது பொது இடத்துல ஒரு பொண்ணை பார்த்து வாடி போடின்னு பேசுறோமா? பேச மாட்டாங்க. அதுதாங்க எங்க பசங்களோட கண்ணியமே. இப்படிப்பட்ட கண்ணியமான பசங்களை எவ்வளவு குறை சொல்லிட்டு போறாங்க. ஆனா நடுவர் அவர்களே, திருமணத்துக்கு முன்புதான் மகிழ்ச்சின்றதுக்கு பேசுறதுக்கு முழு தகுதியான ஆளே நான் தான். ஏன் தெரியுமா? திருமணம் பண்றதுக்கு முன்னாடி எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்க முடியும்னு இருந்து காமிக்கிறவங்களே நாங்க தான். இவங்கெல்லாம் எங்க அண்ணன் வந்து எப்படி இருந்தோம்னு நினைவை பகிர்றவங்க. ஆனா நாங்க வாழ்க்கையவே பகிர்றோம்.
உண்மையிலே இந்த அணி வந்து சாதாரண அணி கிடையாது.
ஏன்
உண்மையிலே மஞ்சுநாதனுடைய மாமனாருக்கு நீங்கள் எல்லாரும் கைதட்டணும்.
ஏன் மாமனார்?
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அந்த தெருவில் இருக்கிற ஒரு முப்பது நாற்பது வீட்டில் இன்னைக்கு அடி அடுப்பு எரியுதுன்னா அதுக்கு அவங்க மாமனார் தான் காரணம். ஏன்னா அவர் தான் சிலிண்டர் போடுறாரு. ஒரு நாள் லேட்டானாலும் பதறிடுவாங்க, எங்கே மஞ்சுநாதன் மாமனார் மாமனார். அதெல்லாம் ஒரு கொடுப்பனை தானே. ம் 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 ஆ
நடுவர் அவர்களே, நம்ம ஊர்ல பாருங்க, திருமணத்துக்கு கால்கட்டுன்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஏன்?
ஏன் கால்கட்டு தெரியுமா? ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி இருக்க நம்ம பையங்களை புடிச்சிட்டு வந்து புல்லுக்கட்டு மாதிரி ஒரு சுத்து சுத்தி தினமும் ஒரு பொண்ணு கிட்ட மல்லு கட்ட விடுறாங்க பாத்தீங்களா? அதுக்குனாலதான் அதுக்கு பேர் கால்கட்டுன்னு வச்சிருக்காங்க.
அருமை அருமை. இப்படி ஒருத்தர் நான் கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டு முடியாதுங்க. ஏ இப்போ மல்லு கட்டிட்டு தான் இருக்கீங்க.
ஆ
நடுவர் அவர்களே, இப்ப எங்க பசங்க எல்லாம் வந்து இப்ப ஜாலியா இருக்கும். திருவிழா தேதின்னு வாரம் நாங்கெல்லாம் ஒரு ஆளை பாக்குறதுக்காக வாரோம். இவன் யாரை பாக்குறான்னு பாக்குற எங்க சொந்தக்காரங்களும் வருவாங்க.
ஆ
அதெல்லாம் கூட கண்டுக்காம எங்க பசங்க எப்படி தெரியுமா இருப்போம், இப்படி கண்ணிமைக்கிற நேரத்துல வந்து உட்காருவாங்க. கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பேனடி. கண்ணி நேரத்தில காதல் கொண்டே நடி, நீ கையில் வந்தா கடிச்சு தின்பேனடி. ஓஞ்சி போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சி போனே நடி, உன்னை காணாத பொழுதில்லை. கண்ணிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி, நீ கையில் வந்தா கடிச்சு தின்பேனடி. பரன் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, பரன் போல நீ கிடைச்ச உன்னை மிஞ்ச யாரும் இல்லை. ஊரெல்லாம் தேடி உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் உண்டி மட்டும் உன்னை பார்த்து அல்பாத போட்டுக்கலாம். அடி சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல மாம்பழமே ஓ வெக்கத்தை பறிக்க விடு. நீ நிமிர நிலகுழஞ்சே அந்த நினைப்புல கண்ண பதஞ்சே. நேரத்தில காதல் கொண்டே நடி, நீ கையில் வந்தா கடிச்சு தின்னடி. எவ்வளவு ஜாலியா இருக்கு இந்த ஜாலி. திருமணமானதுக்கு அப்புறம் வருவாங்க. நீங்க பாட முடியுமா?
இந்த நேரத்தில் எல்லாரும் எழுப்பிட்டியப்பா. அதான்
அதான் திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த தேகங்கிறது.
நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? எழுந்திருக்கவனு படுக்க போட்டிருப்பீங்க. அதுதான் வித்தியாசம். அதான் கல்யாணத்துக்கு முன்பு பின்பு உள்ளது.
நடுவர் அவர்களே, காதலிக்கணும்னு சொல்லி பாட்டு பாடல.
கல்யாணத்துக்கு முன்னாடி உரம் பாட்டு, கல்யாணத்துக்கு பின்னாடி உரம் உப்பாரி தான். என்னத்தை கண்டு எதை இதே தான்.
நடுவர் அவர்களே, காதலிக்கணும்னு பாட்டு பாடல.
ம்
ஆனா நான் காதலிச்சு கல்யாணம் பண்ண மாட்டேங்க. எங்க அப்பா அம்மா சொல்லி கட்டி வைக்கிற பொண்ணை தான் கட்டிக்கின்ற ஒரு வைராக்கியத்தோட இருக்கு.
பா பார்த்து கை கொடுங்க, மோகத்தை பிடிங்கிறோம் அப்புறம். ம் ஏன்
நீங்க ஏன்னு கேட்க, இப்ப நான் எங்க வீட்டுக்கு ஒத்த பையங்க, இருபத்தஞ்சு வருஷமா எங்க சொந்தக்காரங்க எல்லார் வீட்லயும் போய் எங்க அம்மா அப்பா மொய் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்ப நான் ஒரு பிள்ளைய காதலிச்சு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு ஓடிட்டா அந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மொய்யை எப்படி ரிட்டர்ன் வாங்குறதுன்னு ஒரு யோசனை தான். யோசனை தான்.
நான் கூட என்னமோ ஏதுன்னு ஒரு கைதட்டை வேஸ்ட் பண்ணிட்டேன்ப்பா. மஞ்சுநாத் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு ஆற கூட்டு போவார்னா இந்த பொம்மையை தான் கூட்டு போவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுவே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ம் பொம்மையவே இந்த பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா ம் ம் ம்
நடுவர் அவர்களே, உண்மைக்குமே இப்ப பசங்களுக்கு என்ன தெரியுமா வருத்தம்?
ஆ
பொண்ணு கிடைக்கிறதுல எவ்வளவு வருத்தம் இருக்கு தெரியுமா?
ஆ
இப்ப வந்து சொன்னாங்க ஐம்பது பவுன் வரதட்சணையா கொண்டு வந்தோம், உங்களுக்கு எங்க வலிக்குது கேட்டாங்க இல்லைங்க.
ம்
நான் என்ன தெரியாம கேட்கிறேன், பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்ல இஞ்சி மரப்பா விற்கிறவனுக்கு ஐம்பது பவுன் கொண்டு வந்தீங்க, அவங்க நீங்க பதிலுக்கு கண்டிஷன் போடுறீங்கல்ல, ஒத்த பையனா இருக்கணும், நாத்தனார் இல்லாத வீடா இருக்கணும், சொந்தமா வீடு இருக்கணும், சொகுசா கார் இருக்கணும், சொத்து பத்து நிறைய இருக்கணும், சொந்த பந்தம் குறையா இருக்கணும், மாமியார் இல்லாத வீடா இருக்கணும், இவ்வளவு கண்டிஷனை போட்டு தானே வரதட்சணை கொண்டு வரீங்க.
ம் ம்
என்னமோ ஏதோ கொண்டு வர மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
அதில் ஒரு கல்யாணத்தில் பெரிய அடிதடி, ஒரு ஒரு பேரை போடலைன்னு சொல்லி பத்திரிக்கையில், கடைசியில் பார்த்தா மாப்பிள்ளை பேரை போடலைன்னு.
ஏன்
இப்படி ஒரு கொடுமையான பத்திரிக்கை எங்கேயா பார்த்துருக்கீங்களா? ம்
நடுவர் அவர்களே, நாங்க இப்ப எங்க பசங்க எல்லாம் வந்து வேலைக்கு போற என் மாப்பிள்ளை மூர்த்தி நீங்க இருக்கா, மூர்த்தி இருக்கா, என் வேலைக்கு போற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன்றான்.
ம் மூர்த்தி இங்கே தான் இருக்காப்லையா?
ஆமா இந்த இருக்கான் பாரு.
அதான் ஒரே ஒரு கைதட்டு மட்டும் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படி ஆடியன்ஸை கூட்டு வந்துறியப்பா.
வேலைக்கு போற பொண்ணா பார்த்தா மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுவேன்னா ஏன்டான்னு கேட்டேன்.
ம்
அவன் சொல்றான், வேலைக்கு போற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ண ஏன் தெரியுமா? குணத்தோட இருக்க புள்ளைய கல்யாணம் பண்ணி நம்ம கூடவே வச்சுக்கிறத விட பணத்தோட இருக்க புள்ளைய கல்யாணம் பண்ணி நாம கூட போயிறது பெற்று தானே
இதுக்கு உண்மையிலேயே நீங்கள் ஐயா அந்த தூக்கு சொன்னீங்களே. ம் ம்
சார். அப்படி அறிவுபூர்வமா யோசிக்கிறதெல்லாம் திருமணத்துக்கு முன்பு தாங்க வரும், பின்பு எப்படி வரும்? ஒரு விஷயம் சார், எங்க திருமணத்துக்கு முன்பா
ஆனால் எங்கள் ஊரில் ஒருத்தனுக்கு பயங்கர தோஷம் சார்.
ஏன் ஏன்
என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. இந்த தோஷம் போடணும், அவனுக்கு கல்யாணம் பண்ணுங்க. கல்யாணம் பண்ணா தோஷம் போச்சுங்க, சந்தோஷம். அதோட கிறுக்கு பிடிச்சி அலையிறான் பாவம்.
நடுவர் அவர்களே, திருமணத்திற்கு முன்பு எங்க பசங்களுக்கு கேட்கக்கூடிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா?
ம் ம் ம்
நட்பு தாங்க. நீங்க பாருங்க, ஒரு வகுப்பறையில ஒரு ஒரு கிளாஸ்ல ஒரு வாத்தியார் சொல்றாரு, டேய் உங்களுக்கு ஒரு கட்டு ரொட்டியை தாரேன், இதை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு முதல்ல பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட கேட்கறாங்க.
ம் ம்
இந்த அங்க இருக்காங்கல்ல அந்த மூணு மூணு பேர் மாதிரி.
ஆ ம்
அதுல ஒரு பிள்ளை வந்து சொல்லுது, இதை பால்ல நினைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் சார்.
ம்
இன்னொரு பிள்ளை சொல்லுது, இதை தேன்ல நினைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் சார்.
ம்
இன்னொரு பிள்ளை சொல்லுது, சார் இதை டீல நினைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் சார்.
ம்
எங்க அக்கா கௌதமி அக்கா மாதிரி பசியோட இருந்திருக்கும் போல இதை அப்படியே சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும் சார்.
ம் அப்படியே தான் சாப்பிட்ருக்கும் போல ஆள்.
ஆனா
ம் ம்
ஆனா எங்க பசங்களை பார்த்து வாத்தியார் கேட்கிறாரு, ஏ உங்களுக்கு ஒரு ரொட்டி கட்டு சார், எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும் சொல்ற அப்படின்னு. எங்க பசங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, சார் இந்த ரொட்டி கட்டை என் நண்பர்களோட என்னைக்கு பகிர்ந்து சாப்பிடணும் அன்னைக்கு தான் நல்லா இருக்கும்னு சொன்னானா. இந்த நட்பு வருமாங்க திருமணத்துக்கு அப்புறம்? அதனாலதான் ஒரு கவிஞன் அழகா சொன்னா, நேற்று நடந்தது இன்று நடப்பது நாளை நடக்கும் நிகழ்வுகள் மாறலாம், நேற்று சம்பவம் இன்று சாதனை நாளை சரித்திரம் வரலாறு மாறலாம், நேற்று தோழி இன்று காதலி நாளை மனைவி பெண்கள் கூட மாறலாம், ஆனா நேற்றும் நண்பன் இன்றும் நண்பன் என்றும் நண்பன், நட்பு ஒருபோதும் மாறாதுன்னு சொன்னா அந்த நட்பை திருமணத்துக்கு முன்பு கிடைக்கிறது தானங்க.
இதாங்க உண்மை. என் கூட படிக்கிறப்ப ஒருத்தன் ஆறு பிஸ்கட் பாக்கெட் டக்கு டக்குன்னு கொடுத்தான். எடுங்க எடுங்க எடுங்க. அவனுக்கு ஒன்று கூட வச்சுக்கல. என்னடா பண்ணுறேன், எக்ஸ்பீரி ஆயிடுச்சு நேற்று, நீங்கள் சாப்பிட்டு சாகுங்கடா அப்படின்னு அப்படி இருக்கான் சிலர். என்ன செய்ய இப்படி இருக்காங்க சனியம் பிடிச்சவங்களுக்கு.
ஆனா உங்களுக்கு இருக்க நண்பர்கள் பூரா எப்படி இருக்காங்க பாரு.
நடுவர் அவர்களே, திருமணத்துக்கு முன்பு கிடைக்கக்கூடிய அந்த
அந்த பிஸ்க அந்த பிஸ்கட்டை கொடுத்ததே நீங்க தானே. உடனே எங்களை மாதிரி இல்லடா அப்படி. ம் ம்
திருமணத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை திருமணத்துக்கு பின்பு வருதாங்க.
சே
ஒரு திருமணத்துக்கு அப்புறம் நம்ம அந்த ஒரு நண்பன் வீட்டுக்கு இப்படி போற வர மாதிரி போயிட்டு வர முடியுமாங்க? இல்ல அந்த பொண்டாட்டி தான் விட்டுருவாங்களாங்க? இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் திருமணத்துக்கு முன்பு மகிழ்ச்சின்னு பேசுறோம் சார். ஒண்ணும் இல்லை, இதே மாதிரி ஒரு திருவிழா கூட்டம், பயங்கரமான கூட்டம். ஒரு அம்மாவும் பையனும் திருவிழாவுக்கு வந்திருக்காங்க. திடுதிப்புன்னு அந்த பையன் அம்மாவை தொலைச்சிட்டான். ஓன்னு அழுதுட்டு இருந்தான். அந்த ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் வந்தாரு. ஏன்டா அழுகிறன்னு அந்த பையனை பார்த்து கேட்கும்போது அந்த பையன் சொன்னா, எங்க அம்மாவும் நானும் இந்த திருவிழாவுக்கு வந்தோம், எங்க அம்மாவை நான் தொலைச்சிட்டேன், எப்படி போய் தேட போறேன்னு தெரியல, இந்த கூட்டத்துல அழுதான். அந்த பெரிய மனுஷன் சொன்னாரு, கவலைப்படாதடா, உன் அழுகையை நான் நிப்பாட்டுறேன், உங்க அம்மாவை நான் கண்டுபிடிச்சு தரேன், உங்க அம்மா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுனோடனே அந்த பையன் சொன்னா, எங்க அம்மா அழகா இருப்பாங்க. உடனே பெரியவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஊர்ல இருக்க எல்லா முக்கியமான ஆளையும் கூப்பிட்டு, இந்த ஊர்ல யாரெல்லாம் திருவிழாவில் அழகா இருக்காங்களோ எல்லா பொண்ணையும் ஒரு வருஷத்துல நிப்பாட்டுறான்னு சொன்னார். எல்லா அழகான பொண்ணையும் ஒரு வருஷத்துல நிப்பாட்டாங்க. இந்த பையனை கூட்டிட்டு போய் ஒவ்வொரு பொண்ணா காட்டுறாங்க, யாரு உங்க அம்மா, யாரு உங்க அம்மான்னு. அந்த பையன் யாருமே எங்க அம்மா இல்லைன்னு சொல்லி, எங்க அம்மா இவங்களை விட அழகா இருப்பாங்கன்னு சொல்றான். இவங்களை விட அழகா எப்படா ஒரு பொண்ணால இருக்க முடியும்? அந்த தலைவர்லாம் குழம்பும் போது தூரத்துல ஒரு அம்மா கிழிஞ்ச சேலையோட தலைவிரி கோலத்தோட எத்தனை பல்லோட என் மயனை யாராவது பாத்தீங்களான்னு வந்துச்சு. இந்த பையன் ஓடி போய் கட்டி பிடிச்சான். அப்பதான் அந்த தலைவருக்கு தெரிஞ்சது, உலகத்தில் எத்தனை பேரழகிகளை கொண்டு வந்தாலும் பெற்ற தாய்க்கு இணையான ஒரு பேரழகி இந்த மண்ணில இருக்க முடியாதுங்க சார். பத்து நிமிஷம் நம்மளால சாதாரண தண்ணியில மூழ்கி இருக்க முடியாது. ஆனா பத்து மாசம் ஒரு குழந்தை தாயின் கருவறைக்குள்ள தண்ணிக்குள்ளேயே மூழ்கி இருக்குது. ஏன் தெரியுமா? சாதாரண தண்ணியில ஹைட்ரஜன் இருக்கலாம், ஆக்சிஜன் இருக்கலாம், ஹெச் டூ ஓ இருக்கலாம். ஆனா தாயின் வயிற்றுக்குள் மட்டும்தான் அன்பும் பாசமும் கருணையும் இருக்குதுன்னு சொன்னா அந்த பெற்ற தாயோட இருக்க பிணைப்பையே திருமணத்துக்கு பிறகு மனைவி என்ற இந்த சொந்தங்கள் பிரிக்குது சார். அதனாலதான் நாங்க திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்றோம். ஒரு விஷயம் சார், மதுரையில நீங்க போயிருக்கலாம், நீங்க மதுரை தானே? மீனாட்சி அம்மன் கோயில்ல நான்கு மாட கோபுரம் இருக்குல்ல, நான்கு மாட கோபுரத்துல மற்ற திசையில இருக்கக்கூடிய கோபுரத்தை விட தெற்கு திசையில இருக்கக்கூடிய கோபுரம் ஒரு அடி உயர்ந்திருக்கும். ஏன் தெரியுமா? மற்ற திசையில் வாழக்கூடிய மனிதர்களை விட தெற்கு திசையில் வாழக்கூடிய தமிழர்கள் பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் ஒரு அடி உயர்ந்தார்கள் என்பதை சொல்லுவாங்க. இந்த பண்பாடும் கலாச்சாரமும் இன்னைக்கு எங்க தெரியுமா முதல்ல கெட்டு போகுது? என்னைக்கு வீட்டுல கணவன் இருக்கும்போது உழைச்சிட்டு வர கணவனை ஒத்தாச செய்யாட்டியும் பரவாயில்ல, உதாசீனப்படுத்தக்கூடிய மனைவிகள் என்னைக்கு இருக்காங்களோ அன்னைக்கு தான் திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சியே குறையுது. நிறைவா இப்படி சொல்ற சார், இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானம் உள்ளவன், நிலை உணராது சிரிப்பவன் நிதானமற்றவன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் தான் உண்மையான மனிதன். உழைப்பில் சிரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனையும் என்றைக்கு பெண்கள் போற்றுகிறார்களோ அன்றைக்குத்தான் திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சியை தவிர அது வரைக்கும் உழைக்கிற ஆணுக்கு இன்னொரு ஆண் தான் துணை. திருமணத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய எங்களுடைய நட்பு தான் பெருசு என்று சொல்லி திருமணத்திற்கு முன்பான வாழ்க்கை தான் நிறைவான மகிழ்ச்சி என்று சொல்லி பேச வாய்ப்பு தந்த இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லைங்களா? அடி அப்போ அந்த இப்போ காலையில் வந்தோன்னே ஒரு ஜிபியில் இரநூறுவா மாற்றினேன். அவருக்கா ஒரே ஒரு ஆள் மட்டும் சூப்பர்னாரு. ஆமாம், இதெல்லாம் எங்களுக்கு தேவைப்படுது கொஞ்சம் கொஞ்சம். அப்படியே பத்து பாயிண்ட் பேசினாலும் நச்சு நச்சுன்னு சொல்லிட்டு இதுதான் விஷயம். எவ்வளோ நேரம் பேசுகிறோம்ன்ற முக்கியம் இல்லை, என்ன பேசுகிறோம். நீங்களாம் பெரியவர்கள்லாம் கீழே உட்காந்துட்டு எங்களை பேச வரீங்க, அது ஒரு நல்ல ஒரு தன்மானம் வேணும். அது எல்லா ஊர்லேயும் பார்க்க முடியாது. இங்கே வந்து பார்த்தாங்களே, துண்டு போட்டாங்க, அவங்க வாட்டு போய் உட்காந்துட்டு நீங்கள் பேசுங்கப்பா நாங்கள் பார்க்குறோம். அதான் இதுதான் பேச்சு. அன்னைக்கு ஒரு ஆள் துண்டை உதறாரு, பேப்பர் வந்துச்சு, பேப்பரை பொத்திட்டு துண்டை அவர் கொண்டு போயிட்டார். இது எங்கேயா பார்த்துறீங்களா? போகிறோம் நனைஞ்சு எழுத்தா ஒழுகுது எங்கள் சட்டையில், எப்படி இருக்கும்? அதே போல் பெரியவங்க இத்தனை பேர் இருக்கீங்களா? யாராவது மேடைக்கு வந்தாங்களா? போன வாரம் போனோமே சேலத்துக்கு, எங்களை உட்கார வச்சுட்டு கீழே அவர் பேசிக்கிட்டே இருக்கார், பேசிட்டு பேசுகிறார். நான் ஒரு சுற்றி இல்லைன்னா ஒன்று தரவானே அப்படின்னே, டொப்பு டொப்புன்னு தொட்டு வயர்லாம் கல்லண்டு விழுகுது, பேசுகிறார். இப்போது இந்த கரகாட்டம் கீழே நாங்கள் ஐயா பட்டிமன்றம் அப்படியாச்சு. இந்த சிரிப்பு காட்டுறவங்களாம் வந்திருக்காங்க, எங்களை தான் அவ்வளோ மரியாதையா. நாங்கள்னா அப்புறம் கிச்சு கிச்சு மூட்டா போயிருக்கோம். அதுலேயும் என் தம்பி குதிரை முத்து, அண்ணே நான் மதுரை முத்து, நீ ஒன்றும் சொல்ல வேணாமே தம்பி பேசுனது கூட இந்த டயத்தில் நீங்கள் ரசிக்கிறீங்க பார்த்துக்கலாம். அது முத முதல்ல பட்டிமன்றம் ஊரில் நடக்குது. ஆமாம், என்னென்ன குறை குறைன்றது கொஞ்சம் விக்ஸு தடவுங்க, இந்த கரகரப்பு சரியா. இந்த டயத்தில் கூட நீங்கள் உட்கார்ந்து ரசிக்கிறீங்கன்னா பேச்சை கேட்க நாங்கள் என்ன இப்போ உலக மகா சாதனையாக பண்ணிட்டோம், மாறி மாறி பேசுகிறோம். ஆனாலும் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து என்னப்பா இல்லை நீ சொல்லிக்கிட்டே இருக்க, அது வந்துக்கிட்டே பாருக்கு, அறகுதா என்ன பண்ணுறேன் அடைக்குதா? ம், இதுதான் ரசனை சார். சல்லடை சலிக்கும் போது கல் மணல் சல்லி எல்லாம் போனப்ப கடைசியில் அரிசி தேங்கி இருக்குமார். அது மாதிரி நிறைய வரைக்கும் இருக்கிறவங்க தான் நிறைவான ரசிகர்கள். அது வரைக்கும் உங்களை நாங்கள் பெரிய பாராட்டி சொல்கிறோம். ஒரு பட்டிமன்ற வெற்றியா தோல்வியான்னு எப்படி கணிக்கிறது? வந்தவர்கள் அப்படி அப்படி சொல்லும் போதே ஒரு ஏழு பேர் எந்திரிப்பீங்க. இதுக்கு தான் இந்த பாயிண்டை நான் சொல்கிறதே கிடையாது. இன்ன வரைக்கும் இருந்தீங்க, இப்போ தான் பாய் எடுத்து தாளாணி எடுத்து அதுலேயும் செருப்பை பக்கத்தில் உள்ள செருப்பு எடுக்கிறார் அவர், அது நல்லா இருக்குது, அதை எடுத்து புழு கலர் அப்படின்னு உட்கார். இன்னும் கொஞ்ச நேரம் உட்காருங்க, பயங்கரமான சிரிப்பெல்லாம் வச்சுருக்கோம். திடீர் திடீர் நாங்கள் சொல்லுவோம். குபீர் ஜோக்கு ஏழு வச்சுருக்கோம், பரபரப்பு ஜோக்கு பதிமூணு வச்சுருக்கோம். சொல்லுங்க, நீங்கள் அப்படியே வச்சிருக்கடா ஆட்டின்னு சொல்லாங்கடா அப்படின்னு. ரொம்ப அழகாக ஐந்து பேர்களும் தங்களுடைய பணியை செய்து விட்டார்கள். அழகாக நகைச்சுவையாகவும் நல்ல சிந்தனைகளும் கருத்துக்களையும் சொல்லி எங்களுக்கு நீங்கள் தான் ரொம்ப முக்கியம்.
நாங்கள் சில ஊருக்கு போனோம்னா சொல்கிறதுக்கு முன்மாதிரியான சில ஊர் இருக்கணும் இல்லையா? உங்களை ரொம்ப பாராட்டுறோம். இன்னும் நீங்கள் இதே மாதிரி உட்காந்துருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்துறீங்களோ அதுதான் அவங்களுக்கு வீரியமும் எனர்ஜியும் அங்கிருந்து தான் கிடைக்கும். இப்போ நிறைவாக அந்த அணியை திருமணத்திற்கு பின்புதான் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி என்று சொல்லி சேலம் ஐஸ்வர்யா அவர்கள் அவர்களும் நிறையா விழிப்புணர்வுக்காக நிறையா பங்களிப்பை நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, அகற்றியிருக்கிறார்கள். நல்ல கரகோஷம். ஏன்னா எப்பவுமே நிறைவாக போகிறவங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அப்போ தான் கைதட்டல் அதிகமாக இருக்கணும். ஆ ஆ.